வளமுடன் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சாதகம் எப்போ பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை கணக்கு இருக்குது. எங்கள்கிட்ட ரெகுலராக சாதகம் பார்க்குற ஒரு வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணுறார். ஐயா நல்லா போயிட்டு இருந்துச்சியா, இப்போ எங்கள் மச்சனை வீட்டில் இப்போ ரொம்ப பிரச்சனை, ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டோம். எங்கள் மச்சனோட அவங்க மாமியார் வீட்டுக்கு எங்களுக்கு பிரச்சனையா, அப்போ அக்கம் பக்கத்துலேயும் பெரிய பிரச்சனையா, ஒன்றுமே புரியல, நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் சொன்னீங்க நல்லா போய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே வந்தால் வாங்க பேசிக்கலாம்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஒவ்வொரு ஒரு ஒரு மனிதனுடைய சாதகத்தில் இதை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுமா? நல்லா போன லைஃபு இப்போ பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்கு பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் என்னங்க காரணம்? அவங்க கேட்குறாங்க, தெரியாமல் தானே கேட்குறாங்க, அவங்களுக்கு புரியல. சாதகம் எப்பப்போ பார்க்கணும், 6 மாதம் ஒருக்கா பார்க்கணுமா, 3 மாதம் ஒருக்கா பார்க்கணுமா, வருஷத்துக்கு ஒருக்கா பார்க்கணுமானா அவங்களே கேட்குறாங்க. எப்பப்போ பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கேள்வி இருக்கட்டும். இப்போ நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ இவ்வளோ நாள் உங்களோட சாதகம் பார்த்துட்டு நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஏன் பிரச்சனை வருது? அவங்க வந்து நேரடியாக வரல, ஃபோனில் தான் கேட்குறாங்க. இந்த வாரம் இந்த ஸ்டேஷன் பிரச்சனை, அந்த பிரச்சனை என்னமோ புரியல, உங்கள்கிட்ட வரலாம்னு நினச்சேன், வர்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, இங்கே அங்கேயும் போயிட்டுருக்குறோம், வக்கீல்கிட்ட போய் பார்க்க போகிறோம், பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது வந்து பொதுவான கருத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா, கோச்சாரத்தில் உங்கள் லக்கணத்தில் வந்து 8 குடையும் போகிறார். 8 குடையும் போனால் யாரோ ஒருத்தர் ஒன்று பேசியிருப்பாங்க, ஒன்று பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதவே மனசில் வச்சுட்டு ஆழ்ந்தவா அவங்கள்ட்ட பிரச்சனைக்கு நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. உண்மையா அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிட்டேன், இப்படி பேசிட்டாங்களே எனக்கு மனசு தாங்கலை, நைட்டில் தூங்க முடியலையா, அப்போ போயிட்டேங்க. அப்போ போனால் பிரச்சனை தானே. இது ஏன் வருது? உங்கள் லக்கணத்தில் 8 குடையும் மேலே, அதாவது உங்கள் லக்கணத்துக்கு நீங்கள் ஜனனகால சாதகத்தில் கோச்சாரத்தில் கிரகம் போகும்போது, அதாவது ராகுக்கு அது ஆண்டிகப்பில் வரும், நம்ம 7 கிரகம் அப்படி ரவுண்டு, அதாவது ரைட் சைடில் வரும். அப்படி வரும்போது உங்கள் லக்கணத்து மேலே 8 குடையும் வருவார், பயணிப்பார். அப்போ பயணிக்கும் போது பிரச்சனை சிக்கல், வம்பு வழக்கு சந்திக்கணும். இதுதாங்க மேட்ரு. சரி, உங்கள் லக்கணத்துக்கு மேலே என்னங்க 6 குடையும் போகிறார். 6 குடையும் போனால் ஒரு ஆளை நீங்கள் மதிக்காமே இருப்பீங்க, அவர்கிட்ட போய் நீங்கள் காலங்காலத்தில் போய் கடங்க போய் நின்றுருப்பீங்க. அங்கே நீங்கள் உங்கள் மனசு சொல்லுங்க, மனசாட்சி, இவன்கிட்ட நம்ம வரவே கூடாதுன்னு நினச்சோமே, நம்மளை கொண்டாந்து நீங்கள் விட்டுருச்சே ஆண்டவா அப்படின்னு போய் அவங்க வர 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 சொல்லி உள்ளே உட்காருங்கம்பாங்க. உட்காருவீங்க, டீ சாப்பிட்டு பணம் கேட்பீங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போய் ஓசூல் பண்ணிட்டு வந்து பணம் கொடுத்துருவாங்க. இப்போ என்றைக்கு இல்லாத வந்திருக்கார், பிரச்சனையான ஆள், கொடுத்துடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துடுவாங்க. எப்படி? அப்போ 6 கூட அவன் போனான்னா நீ அங்கே நீ தேவையே இல்லைன்னு ஒரு மனுஷனை யூஸ் பண்ண இருக்கும்போது அங்கே போய் நிற்கிற சூழ்நிலை ஆண்டை கொடுத்துருவார். இதுதான் 6 குடையவன். 3ஆம் இடம்னு சொல்லக்கூடாது. இப்போ 3ஆம் இடங்கிறது மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் சொல்லக்கூடாது. அவன் அந்த அவே 3 குடை வந்து உங்கள் ராசியிலையோ லக்கணத்திலேயே, அதாவது எப்படின்னா சூரியனோடவோ இப்படி போகும்போது பார்த்திங்கன்னா மொபைல் உடையும், நகை நட்டு ஆடை வரணும்னா கொண்டு அடமானம் வைக்கணும், அதனால பிரச்சனை சிக்கல், பேங்க் மேனேஜரோட சண்டை கட்டிக்கிறது, இந்த மாதிரி வரும். 8ஆம் இடம்னா ஆயுளுக்கு சம்மந்தப்பட்டது. 8ஆம் இடம் சொல்லுது. அப்போ 10 8 10ஆம் இடம்னா பங்குங்க. நம்ம குடும்பத்தில் ஒரு பங்கம். 8ஆம் இடம்னா விபத்து கண்டம், ஒரு பெரிய காரியத்துக்கு போகிறது. 10ஆம் இடமே அப்படி தான் வரும். 10ஆம் இடம் 10 கூடையும் உங்களுடைய லக்கணத்துலேயோ ராசியிலேயோ 10 கூடையும் போனான்னா கண்டிப்பாக நீங்கள் குறைஞ்ச வச்சா 2-3 பெரிய காரியத்துக்கு போகிற மாதிரி சொல்ல வரும். அன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஒரு பெரிய காரியத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் லக்கணத்துலேயோ ராசியிலேயோ சூரியனில் 10 கூடையும் பயணிப்பார், கோச்சாரத்தில் பயணிப்பார். இதுதாங்க சாதகம். எந்த கிரகம் நல்ல கிரகமும் இல்லை, எந்த கிரகம் கெட்ட கிரகமும் இல்லை. நீங்கள் நல்ல மனுஷனும் அல்ல, நீங்கள் கெட்ட மனுஷனும் அல்ல. இது உங்கள் கிரகம் உங்களை இயக்குது. ஒரு மனிதனை போகக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்களா, அங்கே போகிற சூழ்நிலை வருதா? அவங்க வேணாம்னு நினச்சிருப்பீங்களா, அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்கிற சூழ்நிலை வருமா? இதுதாங்க கிரகம் பண்ணுற வேலை. அப்போ 3 6 8 12 கிரகம் இருக்குன்னா கோச்சாரத்தில் உங்கள் லக்கணத்து மேலே பயணிக்கும் போது இவ்வளோ பிரச்சனையும் நீங்கள் சந்திக்கணும். நீங்கள் மண்டை போட்டு பிச்சுக்குவீங்க. உங்களை வந்து தற்கொலை எண்ணத்துக்கு தூண்டும். லக்கணத்தில் போகும்போது அப்படி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கும். லக்கணத்தை புள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளி நட்சத்திரத்தில் போகும்போது இந்த மாதிரி தொல்லை கொடுக்கும். தற்கொலை எண்ணத்தை கொடுக்குறது. நம்ம இனிமேல் இருக்கலாமா, நம்ம ஏன் இவ்வளோ பிரச்சனை ஆண்டை கொடுக்குறோம்? அப்புறங்க இறைவன் வந்து உங்களுக்கு என்ன சமக்க முடியுமோ அந்த சமயம் தான் கொடுப்பார். சம்மந்தம் இல்லாமலாம் கொடுக்க மாட்டார். இதுதான் எப்பப்போ சாதகம் பார்க்கணும். 6 மாதத்துக்கு ஒருக்காவோ, ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ, 3 மாதத்துக்கு ஒருக்காவோ, திசை புத்திக்கு தகுந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு கேதுனா சின்ன திசை, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி கேது ரொம்ப தொந்தரவு பண்ண அந்த நேரத்தில் அடிக்கொருக்க பார்ப்பாங்க. மாதம் ஒருக்க கூட வேறு ஒரு சோசிட்டு போய் பார்ப்பாங்க. கேது சூரியன் ஓடினாலும் அதே மாதிரி தான் ஓடும். அப்போ உங்கள் சாதகத்தை ஈர்க்கிறது நவக்கிரகம். கோச்சாரத்தில் ஓடக்கூடிய நவக்கிரகம் 3 6 8 12 லக்கணத்தில் போனாலோ உங்களுக்கு பிரச்சனை சிக்கல் வரத்தான் செய்யும். இப்போ சந்திரன் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு 8 கூடையவனாக இருக்கார், போகிறார் லக்கணத்தில். உங்கள் லக்கணத்தை ஜனனகால லக்கணத்து மேலே சந்திரன் போகிறார். 2.25 நாளில் பிரச்சனை முடிஞ்சிருங்க. நீங்கள் சேசன் பிரச்சனையே போகக்கூடாது, பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். 2.25 நாளில் உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சிடும். சுக்கிரன் 8 கூடையவனா போகிறார். புடவை நகை நட்டு ஆடை ஆகுறதுனால பிரச்சனை, உங்கள் மனைவிக்கு உங்களுக்குமே பிரச்சனை. ஒரு மாதத்தில் அந்த பிரச்சனை முடியும், ஒரு மாதம் ஆயிரும். இதுதாங்க கோச்சாரத்தில் ஒரு கிரகம் பயணிக்கிறது. இப்போ சூரியன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்க ஒரு கட்டம் மாறுவார். அதாவது இப்போ மேசத்தில் சித்திரை மாதம் மேசத்தில் சூரியன் இருப்பார். அங்கே ஒரு மாதம் இருப்பார். ஒவ்வொரு மாதம் ஒரு கட்டம் மாறுவார். அப்போ தேய்வரையில் இப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா சூரியன் உங்களுக்கு பாவக்கிரகம். உங்கள் லக்கணத்து மேலே போனால் சூரியன்னா என்னங்க? முன்னோர்கள், ஆண்கள், பாட்டம் போட்ட மேலே கோவப்படுறது, அவங்க என்ன இப்படி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம எப்படி வாழ்கிறதுங்கிற எண்ணம் வரும். சாதகம் 6 மாதம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் தெளிவாக அதை பார்த்து அதை அறிஞ்சு நடந்துக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஆன்லைன், அதாவது ஃபோன்லேயே நான் உங்களுக்கு பலன் சொல்கிறது. வாட்ஸ்அப் நம்பர் 95 14 77 10 74. இந்த நம்பருக்கு டேட்டா பற்றி டைம் எழுதி அனுப்பிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நான் சாதாரண தெளிவாக சொல்லிடுவேன்.
மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.